ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காளியே வித்மஹே சம்சன் வாசனஜ தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ட்ரைடன்ட் அதாவது திரிசூலக்குறி விதிரேகனுடைய எண்டில் இருந்ததுன்னா அது எந்த விதமான அமைப்பை ஏற்படுத்தும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் மிக தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். அன்பர்களே, உங்களுக்கு வந்து விதிரேகை படத்தில் காட்டியுள்ளவாறு நடுவிரல் அதாவது சனிமேட்டை நோக்கி நல்ல அழுத்தம் திருத்தமாக தெளிவாக இருந்ததுன்னா உங்களுக்கு கட்டாயம் நல்ல தன வருமானம், நல்ல வேலைவாய்ப்பு, நல்ல தொழில் அமைப்பும் அமையும். அதே போல் அது வந்து நிரந்தரமான தன வருமானம், மிகப்பெரிய தன சேர்க்கை, 1 10 ஆகிறது, 10 100 ஆகிறது, 100 1000 ஆகிறதுன்னு சிறப்பான தன சேர்க்கை ஏற்படும். அதே போல் ட்ரைடன்ட் அதனுடைய அர்த்தம் என்னென்னா, 3 விதமான வருமானம் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லுது. அதாவது நீங்கள் ஒரு தொழில் செஞ்சாலும் ஒரு வேலை செஞ்சாலும் அந்த செய்யக்கூடிய வேலையிலேருந்து வரக்கூடிய பணத்தை வச்சு வேறு ஒரு தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது ஒரு தொழில் 2 தொழிலாகும், 2 தொழில் 3 தொழிலாகும். அதைத்தான் படத்தில் காட்டிலவாறு இருக்கக்கூடிய ட்ரைடன்ட் அதாவது திரிசூலக்குறி அமைப்பு சொல்லுது. அது மாதிரி அமைப்பு உங்களுக்கு இருந்ததுன்னா பல வழியிலையும் உங்களுக்கு தனசேர்க்கை ஏற்படும். கட்டாயம் பல கோடிகளுக்கு அதிபராகக்கூடிய யோகத்தை இந்த அமைப்பு ஏற்படுத்துது. மிகப்பெரிய தொழிலதிபர்கள் சிலருக்கே இது மாதிரி அமையும். உங்களுக்கு இந்த அமைப்பு இருந்ததுன்னா, இந்த ட்ரைடன்ட் இந்த திரிசூலக்குறி இருந்ததுன்னா கட்டாயம் நீங்கள் மல்டி மில்லியனர் பில்லியனர்னு கண்ணை மூடிக்கிட்டு சொல்லலாம். எந்த தொழில் ஸ்டார்ட் ஆனாலும் அது உங்களுக்கு யோகமாக லாபமாக முடியும். அதே போல் அந்த ட்ரைடண்ட்டுக்கு கீழே இதரேக்கு மேலே வெள்ளை கலரில் பிறை போல் போட்டிருக்கோம் பாருங்கள். இது வந்து சுக்கிர வளையம்னு சொல்லுவாங்க. இந்த சுக்கிர வளையம் மட்டும் உங்களுக்கு இருந்ததுன்னா, அதாவது வெறும் சுக்கிர வளையம் மட்டும் இருந்தாலும் சரி, அல்லது இந்த ட்ரைடன்ட் இருந்து அடிஷ்னலாக அது கூட சேர்ந்து சுக்கிர வளையமும் இருந்தாலும் சரி, இது வந்து பழம் நழுவி தேனில் வந்த கதையாக மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இந்த ரேகை எப்பவுமே பொய்க்காது. இந்த பிறை போன்ற வடிவம் இருக்கு இல்லைங்களா, சுக்கிர வளையம். இந்த சுக்கிர வளையம் இருந்ததுன்னா கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், கட்டாயம் அவங்க மல்டி மில்லியனர் ஆவாங்க அப்படின்னு. அதே போல் ட்ரைடன்ட் இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் சொல்லிடலாம், கட்டாயம் அவங்க மல்டி மில்லியனர் ஆவாங்க அப்படின்னு. அதுவே இந்த ட்ரைடண்ட்டும் சேர்ந்து இந்த பிறை போன்ற சுக்கிர வளையமும் சேர்ந்து இந்த ரெண்டு ரேகையும் இருந்ததுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ரெண்டு மல்டி மில்லியனர் சேர்ற போல் ஒரு மிகப்பெரிய அதி அற்புதமான அமைப்பு. ஸோ இந்த பிறை போன்ற சுக்கிர வளையமும் வருது, இந்த திரிசூலக்குறி அப்படின்ற இந்த ட்ரைடன்ட் அமைப்பு வந்து அடிஷ்னலாக நீண்ட சூரிய ரேகை இருந்ததுன்னா கட்டாயம் நீங்கள் தேசிய அளவில் புகழ்பெற்ற ஒரு மகா மெகா தொழிலதிபர் மற்றும் அரசாங்கத்தில் அதிகாரம் மிக்க பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய VVVIP அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க மத்திய அமைச்சர்களாகவும் மிகப்பெரிய தொழில் அதிபர்களாகவும் அதிகாரம் மிக்க மக்கள் செல்வாக்கு மிக்கவர்களாகவும் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது.
அதனுடைய அடிஷ்னலாக நீண்ட தொழில் ரேகை, அதாவது சுண்டு விரலை நோக்கி செல்லக்கூடிய, புதன்மேட்டை நோக்கி செல்லக்கூடிய நீண்ட தொழில் ரேகையும் அமைஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அவங்க ஒரே டைமில் மிகப்பெரிய அரசியல் தலைவராகவும் மிகப்பெரிய கோடீஸ்வரராகவும் மிகப்பெரிய அதிகாரமிக்க பொறுப்பில் இருக்கிற VVIPயாகவும் தேசிய அளவில் புகழ்பெற்றவர்களாகவும் உலக புகழ்பெற்றவர்களாகவும் இருப்பாங்க. ஆனால் மோஸ்ட்லி அது மாதிரி அமையறதில்ல. ஒன்று திரிசூலக்குறி இருக்கும், அப்படியெல்லாம் இந்த சுக்கிரவளையம் இருக்கும், அப்படியெல்லாம் மணி ட்ரையாங்கிளோட சூரிய ரேகை இருக்கும். ஆனால் பொதுவாக ஏதாவது ஒரு ரேகை அல்லது 2 ரேகை தான் இருக்கும். இந்த 5 ரேகையுமே யாருக்குமே இருக்கிறதில்ல. அப்படி இருந்தால்
அவங்க மிகப்பெரிய மத்திய அமைச்சர்களாகவோ தேசிய தலைவர்களாகவோ ஒரு தேசிய கட்சியில் மிகப்பெரிய பொது செயலாளராகவோ பல ஆயிரம் கோடி சொத்துக்கு அதிபதியாகவோ அவங்க நினச்சா மிகப்பெரிய தொழில் அமைப்புகளையே முடக்கி வைக்க கொள்ளக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அதிகாரமிக்க பொறுப்பில் இருக்கிறவங்களாகவோ, ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக சொல்லப்போனால் அமித்ஷா போல் மிகப்பெரிய VVIPகளுக்கு தான் இது போல் அரிய ரேகைகள் எல்லாமே ஒன்றா இருக்கும். அதே போல் இந்த புத்தி ரேகையிலிருந்து குருமேட்டை நோக்கி ஒரு மேல்நோக்கு ரேகையை சென்றால் நினைத்ததே முடிப்பேன் நான் அப்படின்னு எம்ஜிஆர் பாடுவார்ல, அது மாதிரி
எதையும் செய்து காட்டக்கூடிய ஒரு ஆட்சி மாற்றத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு படைத்த அல்லது பணபலம் படைத்த அல்லது அதிகாரம் படைத்த அல்லது ஒரு நாட்டை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிக் ஷாட்டாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஆக அன்பர்களே, இந்த 6 ரேகையில் ஒரு 2 ரேகை இருந்தாவே நீங்கள் கோடீஸ்வரர் தான். 3 அல்லது 3க்கு மேற்பட்ட ரேகை இருந்தால் நீங்கள் மல்டி மில்லியனர் ஆர் பில்லியனர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இப்போ கொடுத்துருக்கிற எல்லா ரேகையுமே ரொம்ப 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 ரேரான மிகப்பெரிய அதிர்ஷ்ட ரேகைகள். மல்டி மில்லியனர்ஸ்க்கும் பில்லியனர்ஸ்க்கும் மிகப்பெரிய மத்திய அமைச்சர்கள், மாநில முதலமைச்சர்கள், தேசிய கட்சியில் தலைவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு தான் இது மாதிரி திரிசூலக்குறி, சுக்கிர வளையம், நீண்ட சூரிய ரேகை, நீண்ட புதன் ரேகை, மணி ட்ரையாங்கிள், அதே போல் வெற்றியை தரக்கூடிய அக்கம்ப்ளிஷ்மெண்ட், அதாவது ஒரு சாதனை நிகழ்த்தக்கூடிய அந்த சாதனையாளர் ரேகை, குருமேட்டை நோக்கி செல்லக்கூடிய அந்த சாதனையாளர் ரேகை எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது.
உங்களுக்கு இந்த ரேகையில் 2 ரேகை இருந்தாவே கட்டாயம் நீங்கள் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். டெஃபினட்டாக நீங்கள் மல்டி மில்லியனர் ஆர் பில்லியனர் ஆவீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலர் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி நண்பர்களே.